பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் ஆசி பெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாரதிய ஜனதா கட்சியின் சிவகங்கை தொகுதியின் வெற்றி வேட்பாளர் டாக்டர் டி தேவநாதன் யாதவ் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர்.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இது மக்கள் தரிசன யாத்திரை அப்படின்னு சொல்றாரு. அந்த வார்த்தை எப்படி பாக்குறீங்க?
தரிசிக்க வந்தது யார்? ஏதாவது இந்த பத்தாண்டு காலத்தில் நீங்கள் தமிழ்நாட்டுக்கு பண்ணி அதன் மூலமாக தமிழ்நாடு வந்துட்டு இந்த பிரதமருக்கு வந்துட்டு நம்ம ஒரு மதிக்கணும், அவர் வரட்டும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பை எங்கே நீங்கள் விதைச்சிருக்கிறீங்க?
பிரதமரை பார்க்கறதுக்கு அவங்களா தேடி வராங்க. இதுதானே சரியான ஒரு வகைன்னு சொல்றாரு. இது ஆட்டு பட்டி மாதிரி நாங்க அடைக்கலன்னு சொல்றாரு.
நேற்று ஏன் வேலூரில் வந்துட்டு நீங்கள் அடைச்சி வைக்க வேண்டியதான பட்டியலை ஏன் எழுந்து போனாங்க? ஏன் மறுபடியும் மேட்டுப்பாளையத்தில் மக்கள் எழுந்து போனாங்க? நான் திரு Annamalai க்கு நான் ஒரு கேள்வி வைக்கிறேன் உங்கள் வழியா. ஒரு ட்ரேட் அசோசியேஷன், ஒரு இண்டஸ்ட்ரியல் அசோசியேஷன் யாராவது ஒரே ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டு தி ஹிந்துலையோ இல்லை வேறு எதுலையோ கொடுத்துருக்காங்களே, ஏன் கொடுக்கல?
மும்முனை போட்டின்னு சொல்றாங்க. அந்த மும்முனை போட்டியில ரெண்டு பேருக்கு பிரதமர் வேட்பாளரே இல்லையே அப்படின்றாரு.
உங்களுக்கு பிரதமர் வேட்பாளர் இருக்கிறாரு, அப்புறம் ஏன் நீங்கள் இவ்வளோ மூச்சு பிடிக்கிறீங்க? அப்புறம் ஏன் கூட்டணி தேடி தைலாபுரத்துக்கு போனீங்க? இவங்க நம்புறதே எதுன்னாமா இவிஎம் தான். இந்த இவிஎம்மை வச்சுக்கிட்டு தான் மோடி ஆட்சிக்கு வந்ததும் வர நினைப்பதும் முந்நூற்றி எழுபது சீட்டை ஜெயிப்போன்றதும் கூட்டணி கட்சிகள் முப்பது சீட்டு ஜெயிப்போன்றதும் எல்லாம் இந்த இவிஎம்மை வச்சு தான்.
ஆனா பிரஸ் பண்ணும்போது லைட் எரியறதா இருக்கட்டும், விழுந்துருதுன்னு தெரியுது, அதெல்லாம் தெரியும்ல சார் விசிபிளா நமக்கு.
லைட்டு எரியுது உங்களுக்கு, ஆனால் எங்கே போகுதுன்றது தெரியாதுல்ல. இது நடந்துருச்சு அப்படின்னம்னா அண்ணாமலை எதிர்பார்க்கிற எதுவும் நடக்காது. அழியறது அதிமுகவாக இருக்காது, அண்ணாமலை கட்சியாக தான் இருக்கும்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் ஐயநாதன் அவர்கள். சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
தேர்தல் களம் பிரச்சாரங்கள்லாம் ரொம்ப அனல் பறந்துகிட்டு இருக்கு. இன்னும் கைவிட்டு எண்ணக்கூடிய நாட்கள் தான் வந்து தேர்தலுக்கு இருக்கு. பிரச்சாரத்துக்கு முன்பு வேறு கணிப்புகள் இருந்தது, ஆனா இப்ப களத்துல வேற மாதிரி இருக்கிறதால சொல்லப்படுது. அண்ணாமலை அவர்கள் சொல்றாங்க, ரோட் ஷோ என்னதான் மோடியோட நம்ம வந்து ஃபெயிலியர் அப்படின்னு வந்து ஊடகங்கள் நீங்க சொல்றீங்க, ஆனா எதிர்கட்சிகளும் சொல்றாங்க இது வந்து ரோட் ஷோவே முதல்ல கிடையாது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இது மக்கள் தரிசன யாத்திரை அப்படின்னு சொல்றாரு. அந்த வார்த்தை எப்படி பாக்குறீங்க?
தரிசிக்க வந்தது யார்?
மக்களை தரிசிக்க பிரதமர் வர்றாரு.
சரி, அது ஏன் நீங்கள் வந்துட்டு பாண்டி பஜாரை செலக்ட் பண்ணீங்க?
பாண்டி பஜார் அப்படின்றது ஒரு ஒரு கிலோமீட்டர் தூர சாலை, சரியா, ரோடு. அது இந்த ஸ்மார்ட்டு சிட்டி திட்டத்தில் வந்துட்டு சுருக்கப்பட்டு அங்கே இருந்த அந்த பிளாட்ஃபார்ம் கடைகளெல்லாம் நீக்கப்பட்டு எல்லாம் முடிஞ்சு போய் இன்றைக்கி ஒரு நேரத்தில் மேல்தட்டு வர்க்கம்லேருந்து கீழ்த்தட்டு வர்க்கம் வரையும் எல்லா மக்களும் சந்தித்து புழங்கக்கூடிய ஒரு இடமா அது இருந்துச்சு. எல்லாமே வருவாங்க. ஒரு மூணு அடி பாதை தான் இருக்கும் இந்த பிளாட்ஃபார்முக்கும் மெயின் பிளாட்ஃபார்ம் கடைகளுக்கும் மெயின் கடைகளுக்கும். அதுக்கு நடுவில் உரசிட்டு கரசிக்கிட்டு போவோம். அவ்வளவு வியாபாரமான இடம். அந்த பிளாட்ஃபார்ம் கடைகளெல்லாம் நீக்கப்பட்டவொன்னு இங்கே யாரும் கிடையாது. ரெண்டாவது பிரதமருடைய வருகை, செக்யூரிட்டி கம்பல்ஷன்ஸு, எல்லா கடையும் மூடிட்டு போயிட்டான். அப்போ அங்கே வந்தவங்களாம் யார்? இது ஃபெயிலியர் ஆகும் அப்படின்றத வந்துட்டு அன்னைக்கு காத்தாலே நான் சொல்லிட்டேன், இது ரொம்ப தப்பான ஒரு விடயம். அவங்களுக்கு காசு இருக்குது, அவங்க வந்துட்டு இது மாதிரி ரோட் ஷோ பண்ணுறீங்க, இவ்வளோதான் விஷயம். இதை வந்துட்டு பக்கத்தில் வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய வெஸ்ட் மாம்பலத்துல இருந்தோ இல்லை வேறு எங்கே இருந்தோ மயிலாப்பூர்ல இருந்தோ நீங்கள் ஆட்களை கொண்டாந்து வச்சிடலாம், அதை பற்றி ஒன்றும் இல்லை. நான் என்ன கேட்குறேன்னா, எங்கே அதில் மக்களுக்கு கம்யூனிகேட் ஆகுது? They believe in T V. நல்லா கவனிங்க. அது நிறைய இடத்துல வந்துட்டு ஆள் இல்லை, அது ஒரு ஃபெயிலியரு எல்லாம் உண்மை. ஆனால் இதெல்லாம் நமக்கு தானே தெரியும். இதில் மைசூரில் இருக்கிறவங்களுக்கு, பிருந்தாவனில் இருக்கிறவங்களுக்கு, அந்தாண்ட இருக்கிறவங்களுக்கு, மராட்டியத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்படி முன்னாடி கேமரா வச்சுக்கிட்டே பின்னாடி போடுறவங்களுக்கு என்ன தெரியும்? மெட்ராஸில் ஒரு ரோட் ஷோ பண்ணிட்டாரு, நிறைய கூட்டம், அங்கே எழுத சொன்னால் எழுத போகிறாங்க. So throughout India, Kashmir to Andhra, Karnataka, இது வந்துட்டு ஒரு சக்ஸஸ் அவங்கள பொறுத்த வரைக்கும். ஸோ இதுதான். ஸோ தங்களை அவங்க ஏமாத்திக்கிறாங்கன்றது ஒரு பக்கம். ஆனால் அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி வந்துட்டு என்னன்னா, மோடி மக்கள்கிட்ட போய்கிட்டே இருக்கிறார், போய் சேர்ந்துக்கிட்டே இருக்கிறாரு. மக்கள் அவரை பார்க்கறதுக்கு வந்து அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸு, எல்லாரும் கையாட்டணும், அவ்வளோதான். எல்லாரும் இது செல்ஃபி எடுக்கணும், எல்லாரும் ஃபோட்டோ எடுக்கணும், இதே தான் பண்ணாங்க அவங்க. ஸோ இதே தான் கோயம்புத்தூர்லேயும் பண்ணாங்க, கோயம்புத்தூர்லேயும் ஃபெயிலியர் ஆச்சு. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, where is the connect between the prime minister and the people of Tamil Nadu? ஒரு பிரதமருக்கும் இந்த மக்களுக்கும் என்ன விதமான இணக்கப்பாடு முதல்ல இருக்காது சொல்லுங்கள். எதனால இருக்க முடியும்? ஏதாவது இந்த பத்தாண்டு காலத்தில் நீங்கள் தமிழ்நாட்டுக்கு பண்ணி அதன் மூலமாக தமிழ்நாடு வந்துட்டு இந்த பிரதமருக்கு வந்துட்டு நம்ம ஒரு மதிக்கணும், அவர் வரட்டும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பை எங்கே நீங்கள் விதைச்சிருக்கிறீங்க? அது இல்லாத போது எப்படி பிரதமருக்கு ஒரு ரிசப்ஷன் கிடைக்கும்? நீங்கள் மக்களை இவர் தரிசிக்கட்டும், இவரை மக்களை தரிசிக்கட்டும், everything is okay mister Annamalai, well said and done, but what's happening, என்ன அடிப்படை இருக்குதுன்றதை நீங்கள் சொல்லுங்கள். இந்த இந்த பிரதமர் இங்கே வராரு, நான் ஒரு சாதாரண குடிமகன், என் பிரதமரை நான் பார்க்கணும், நான் எதுக்காக பார்க்கணும்?
அவரு
பத்தாண்டு காலம் இவரை டிவியில் பார்க்குறேன், பத்தாண்டு காலம் பார்லிமெண்ட்டில் பார்க்குறேன், எவ்வளோ விஷயங்கள்லாம் நடக்குது, எதுக்காகவும் இவர் அசையாக அசையாதவர், வாயை திறக்காதவர், பத்திரிகையாளர் சந்திக்காதவர், பார்லிமெண்ட்டில் பேசாதவர், இவர்கிட்ட எனக்கு இந்த தமிழ்நாடு என்ன எதிர்பார்ப்பு வச்சிருக்க முடியும்? மூணு நாலு மாதத்துக்கு முன்னாடி பெஞ்ச மழைக்கு கூட ரெஸ்பாண்ட் பண்ணாத ஒரு பிரைம் மினிஸ்டர் மூழ்கி கிடந்த இடத்துல வந்துட்டு பாண்டி பஜார் ஒன்று தானே.
பாண்டி பஜார் ஒரு இடம் தானே, டி நகரில் எவ்வளோ இடம் மூடி கிடந்து. அப்போது என்ன அடிப்படையில் உங்ககிட்ட அவங்க வர போகிறாங்க? ஸோ இது வந்துட்டு ஃபெயிலியர் ஆகும்னு சொன்னால் ஃபெயிலியர் ஆகி போச்சு. ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் இது வந்துட்டு ஒரு பிக்சரைசேஷன் எடுத்து அதை வந்துட்டு அங்கே காட்டுறது, அவ்வளோதான். ஸோ அதனால் அண்ணாமலை என்ன விதமான கருத்து சொல்கிறாரு அப்படின்றதுக்கு வந்துட்டு that is of no value because it has not benefited B J P, அவ்வளோதான்.
ஆனா okay, அவங்கள பொறுத்தவரை அவர் என்ன கருத்து சொல்றாருன்னா, நாங்க ரோட் ஷோ அதாவது நடத்துறோம், அப்போ வந்து மக்கள் வந்து பிரதமரை பாக்குறதுக்கு வராங்க. திராவிட கட்சிகள் என்ன பண்றாங்கன்னா ஆட்டு மந்தை மாதிரி பட்டி மாதிரி போட்டு அடைச்சு வச்சிடுறாங்க. மக்களை வேன் புடிச்சு கூட்டிட்டு வராங்க, இருநூத்தி ஐம்பது ரூபா கொடுக்குறாங்க. ஐநூறு பேருக்கு ஒரு ஆள் பொறுப்பாளரா அடைச்சு அடைச்சு அந்தந்த இடத்துல நிக்கிறாரு. ஐநூறு பேருக்கு ஒரு ஆள் நிக்கிறாங்க. அது முழுசா பேசிட்டு கேட்டு போனாதான் இருநூத்தி ஐம்பது ரூபா, பாதியில போயிட்டா காசை குறைக்கிறாங்க. இது வந்து மக்களை தேடி வருதா? இப்படி வந்து காசு கொடுத்து நாங்க வந்து கூட்ட கூட்டிட்டு வரல, இது வந்து சரியான விதம் கிடையாது. பிரதமரை பார்க்கறதுக்கு அவங்களா தேடி வராங்க, இதுதானே சரியான ஒரு வகைன்னு சொல்றாரு. இது ஆட்டு பட்டி மாதிரி நாங்க அடைக்கலன்னு சொல்றாரு.
பல்லடத்தில் என்ன நடந்துச்சு? நேற்று ஏன் வேலூரில் வந்துட்டு நீங்கள் அடைச்சி வைக்க வேண்டியதான பட்டியல ஏன் எழுந்து போனாங்க? ஏன் மறுபடியும் மேட்டுப்பாளையத்தில் மக்கள் எழுந்து போனாங்க? நீங்கள் நீங்கள் வந்துட்டு இப்படியே மோடிக்கு ஃபோக்கஸ் பண்ணிட்டீங்கன்னா உண்மை அவ்வளோதான். ஆனால் மோடி பின்னாடி இருந்து இப்படி க்ரௌடை ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா ஃபேக்ட்ஸ் டிஃபர், இவ்வளோதான். அதனால் நீங்கள் எதையுமே சொல்லி நீங்கள் உங்களை கன்வின்ஸ் பண்ணிக்கலாமே ஒழிய மக்களை கன்வின்ஸ் பண்ண முடியாது. அதனால தான் நான் பேசிக்காக ஒரு கொஸ்டின் பண்ணேன், எதுக்காக தமிழ்நாட்டு மக்கள் மோடியை பார்க்கறதுக்கு ஆர்வப்படணும் அதை சொல்லுங்கள். தொழிலாளர்கள், இளைஞர்கள், பெண்கள், விவசாயிகள், தொழில் முனைவோர், தொழில் கூட்டமைப்புகள் யாராவது மோடிக்கு ரெஸ்பாண்ட் பண்ணாங்களா? நான் திரு அண்ணாமலைக்கு நான் ஒரு கேள்வி வைக்கிறேன் உங்கள் வழியா. பிரதமர் மன்மோகன் சிங்கா பத்து வருஷம், மன்மோகன் சிங் பத்தாண்டு காலம் அந்த நாட்டில் பிரதமராக இருந்தார். பல முறை தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கார். அவர் வந்தபோது இந்த அசோசியேஷன் அசோச்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில் கூட்டமைப்பு, அப்புறம் வந்துட்டு இந்த இன்னொன்று இருக்கு இல்லைங்களா, இண்டஸ்ட்ரியல் ஏதோ ஒன்று ஒரு ஒரு அமைப்பு ஒன்று இருக்குது, அந்த மாதிரி ஒரு அமைப்புகள் இல்லைங்களா, பெரிய பெரிய தொழில் அமைப்புகள்லாம் வந்துட்டு ஒரு ஒரு பேஜ் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துட்டு welcome our beloved prime minister Shri மன்மோகன் சிங் ஜி மன்மோகன் சிங் ஜின்னு கொடுத்து அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்தாங்க. கான்ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியன் இண்டஸ்ட்ரி இது மாதிரி அங்கங்கே இருக்கக்கூடிய தொழில் சங்கங்கள் கொடுத்து தொழில் அமைப்புகள் கொடுத்தாங்க. அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் அந்த அசோசியேஷன் கொடுத்தாங்க. இப்படி ஒன்று கூட மோடிக்கு இங்கே ஏன் வரல சொல்லுங்க மிஸ்டர் அண்ணாமலை? ஒரு ட்ரேட் அசோசியேஷன், ஒரு இண்டஸ்ட்ரியல் அசோசியேஷன் யாராவது ஒரே ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டு தி ஹிந்துலையோ இல்லை வேறு எதுலையோ கொடுத்துருக்காங்களா? ஏன் கொடுக்கல? Because இந்த பிரைம் மினிஸ்டர் எதுவுமே பண்ணலை.
அவங்கள வந்துட்டு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்த அந்த கொரோனா பீரியட்லேயும் பண்ணலை, ஜிஎஸ்டி அப்பவும் பண்ணலை. ஸோ யாரும் கவனிக்கல, அவ்வளோதான் இவர். ஸோ திடீர்னு ஒருத்தர் வந்து இறங்கிட்டு அவரை பார்க்கணும் அப்படின்னோம்னா எதுக்கு பார்க்கணும்? அவர் ஒரு கரிஸ்மாட்டிக் ஃபிகர் கிடையாது. Is holding the prime ministership of this country, அவ்வளோதான். ஆனால் அவர் எதுவுமே பண்ணாத போது எதுக்காக அவங்க வருவாங்க? நீங்கள் தான் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறீங்க, உங்களுடைய கட்சியினுடைய இந்த அமைப்பு, அந்த அமைப்பு, அந்த அமைப்பு. இந்த ஒன்றுத்துக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். ஒரு இண்டஸ்ட்ரியல் கூட்டமைப்பு, ஒரு ட்ரேடு அமைப்பு ஒன்று கூட வாங்க மோடி அவர்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டர், ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பேப்பரில் கிடையவே கிடையாது. ஸோ இதுதான் உங்களுடைய நிலைமை. எனவே அவங்க பட்டியை போட்டு அடிச்சு வைக்கிறாங்க, இவங்க வந்துட்டு இந்த மாதிரி அதெல்லாம் நீங்கள் வந்துட்டு சொல்லவே வேண்டாம். நீங்கள் பல்லடத்தில் காசு கொடுத்து அழைச்சிட்டு வந்தீங்களா இல்லையா? நெல்லையில் காசு கொடுத்து கூட்டு வந்தீங்களா இல்லையா? இதே மாதிரி ஒரு ஆட்களை வச்சுக்கிட்டு அங்கே வந்துட்டு அதாவது ஒரு ஒரு குரூப்லேயே நிற்க நிறுத்திக்கிட்டு மோடி ஜே மோடிஜி மீண்டும் வருகன்லாம் சொல்லிட்டு சவுண்டு கொடுத்தீங்களா இல்லையா? அவர் எல்லா கட்சியும் பண்ணுவாங்க. நான் சொல்ல வர்றது என்னன்னா, இயற்கையாக உங்களுடைய இந்த பிரதமர் மேலே இந்த மக்களுக்கு எங்கே இருக்குது அட்ராக்ஷன்? அது சொல்லு.
மும்முனை போட்டின்னு சொல்றாங்க. அந்த மும்முனை போட்டியில ரெண்டு பேருக்கு பிரதமர் வேட்பாளரே இல்லையே அப்படின்றாரு. எங்க கிட்ட மட்டும் தான் பிரதமர் வேட்பாளர்னு ஒருத்தர் இருக்காரு, பத்து ஆண்டுகள் ஆட்சி செஞ்சிருக்கோம், ஒரு கரிஷ்மேட்டிக்கான லீடர், மக்கள் அதுக்காகவே கூட எங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. உங்கள்ட்ட பிரதமர் வேட்பாளர் யாரு, யாருக்காக ஓட்டு போடணும்? இது வந்து ஜனநாயக தேர்தல் படி இது வந்து பிரதமர் வேட்பாளர் தேர்ந்தெடுக்கிற தேர்தல். அப்ப பிரதமர் வேட்பாளரே இல்லாம எதுக்கு உங்களுக்கு ஓட்டு போடணும்னு கேக்குறாரு.
அவங்களுக்கு பிரதமர் வேட்பாளர் இல்லை, ரைட்டா? உங்களுக்கு பிரதமர் வேட்பாளர் இருக்கிறாரு, அப்புறம் ஏன் நீங்கள் இவ்வளோ மூச்சு பிடிக்கிறீங்க? அப்புறம் ஏன் கூட்டணி தேடி தைலாபுரத்துக்கு போனீங்க? அப்புறம் ஏன் ஒரு தினகரனை சந்திச்சு இரவெல்லாம் பேசி விடிய விடிய பேசி விடியாமல் முடிச்சு வச்சிங்களே, இங்கே கிண்டியில் இருக்கிற ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் என்ன பேசுனீங்க? ரெண்டு இடம் கொடுக்கக்கூடிய ஒரு தினகரனோட early morning three o'clock வரைக்கும் ஒரு சென்ட்ரல் மினிஸ்டர், இங்கே இருக்கக்கூடிய தலைவர், உங்களுடைய கட்சியினுடைய இது அவ்வளோ பேர் அவரோட பேசுறதுக்கான காரணம் என்ன? அதான் உங்ககிட்ட பிரைம் மினிஸ்டர் இருக்காரு. அப்புறம் தைலாபுரம் தோட்டத்தில் போயிட்டு தவம் கிடந்தீங்க. அப்புறம் எர்லி மார்னிங் டீலை முடிக்கிறீங்க, சாப்பிட்றீங்க, கொண்டாடுறீங்களே ராமதாஸ் ஐயாவை துண்டு போட்டு பொன்னாடை போத்தி ஏன் கொண்டாடுறீங்க? தேவையில்லை. ஒரு ஒருத்தர்கிட்ட பின்னாடி போயிட்டு ஏன் எல்லாரும் உங்களுடைய கூட்டணியில் நிற்கணும்னு சொல்லி ப்ரெஷர் கொடுக்குறீங்க? அதுவும் தாமரையில் நிற்கணும்னு ஏன் ப்ரெஷர் கொடுத்தீங்க? உங்களுக்கு தான் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இருக்கிறாரு. He means nothing. பத்தாண்டு காலம் இருந்திருக்கிறாரு அப்படின்னம்னா பத்தாண்டு காலத்தில் அவர் என்ன செஞ்சாரு, எப்படி இந்த மக்களுடைய மனதில் நிற்கிறாரு அப்படின்றத பேசுங்க அண்ணாமலை. அதான் நான் சொல்கிறேன், மோடிக்கு எதிராக என்னால் ஒரு பத்திரிகையாளனா நூறு விடயங்கள் பேச முடியும். நான் கூட மோடியினுடைய வருகையை எதிர்பார்த்தவன் தான் ரெண்டாயிரத்தி பதினாலில். அதாவது இந்த பாலிசி பராலைசிஸ் அப்படின்லாம் சொல்லி விட்டதெல்லாம் நானும் ஏற்றுக்கிட்டவன் தான். ஆனால் வந்துட்ட உடனே தான் தெரிஞ்சது இது எவ்வளோ பெரிய எப்படி சொல்றது வார்த்தையில், அந்த மாதிரியான ஒரு டேர்ன் அப்படின்றது டேர்னிங் டுவர்ட்ஸ் the worst அதான் ஆச்சு. ஒன்றுமே கிடையாது. இவர் நத்திங். ஒரு எஜெண்டாவை கொண்டு வர்றாரு, கார்பரேட்டுக்கு உதவக்கூடிய ஒரு எஜெண்டா, வெளிநாட்டுக்காரங்களுக்கான எஜெண்டா. விட்டா அந்த டாப் எக்கிலான், அதுக்கு வந்துட்டு எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் ரிசர்வேஷன், இது மூணுத்தை தவிர நீங்கள் அந்த நாட்டு மக்கள் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் மக்களுக்கு எதுவுமே செய்யலை. சொல்லுங்க நீங்கள் செஞ்சன்ட்டு. எங்களுக்கு எதிராக, தமிழ்நாட்டுக்கு எதிராக காவிரி படுகையில் தண்ணீருக்காக நாங்கள் இது பண்ணி காவிரி மேலாண்மை வாரியம் அப்படின்னு ஒன்று அமைக்கப்பட்டதை வாரியம் அப்படின்றத ஆணையமாக மாற்றினது மோடி. அதன் மூலமாக அதிகாரமே இல்லாத ஒரு ஆணையத்தை வச்சுக்கிட்டு தண்ணீர் பெற முடியாத தவிச்சது தமிழ்நாடு காவிரி படுகை. எப்படி உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க? இதே காவிரி படுகையில் வந்துட்டு அந்த மக்களினுடைய எதிர்ப்பிற்கு எதிராக நீங்கள் வந்துட்டு பல்வேறுபட்ட பகுதிகளை ஏலம் விட்டீங்க ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறதுக்கு. எந்த விவசாயி அதை ஆதரிச்சான்? அப்புறம் நாங்கள் கடுமையாக போராடி அறுநூறு கிலோமீட்டர் மனித சங்கிலியை நடத்தி பேரழிப்புக்கு எதிரான பேர் இயக்கம், அதோடு நாங்கள்லாம் சேர்ந்து பெரிய அளவை ஏற்பாடு பண்ணி திமுக இணைஞ்சி இந்த நாட்டில் இருக்கிற எல்லா கட்சிகளும் இணைஞ்சி அறுநூறு கிலோமீட்டர் மனித சங்கிலி போராட்டம் நடத்தி தடுத்து பாதுகாக்கப்பட்ட வேளாண் மன்றம் அப்படின்னு டிக்ளேர் பண்ணோம். எடப்பாடி பழனிசாமி டிக்ளேர் பண்ணார். அவ்வளோ பெரிய போராட்டம் ஏன் நாங்கள் செஞ்சோம்? ஏன் நீங்கள் வந்துட்டு கேட்டுக்கல? இதே நெடுவாசல் போராட்டத்தப்போ எல்லாரையும் கூட்டு போயிட்டு உட்கார வச்சார்ல உங்க முன்னாடி. அப்போது யார் இருந்தது? பெட்ரோலியத்துறை அமைச்சராக அவர் முன்னாடி நெடுவாசல்ல இருந்தவங்களெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு உட்கார வச்சாங்க. அப்போது நிர்மலா சீதாராமன் சொ நாங்கள் இங்கே நல்லா விவசாயம் பண்ணுறோம், நெல் விளைச்சல் இருக்குது, நாங்கள் கம்ஃபர்டபுளாக இருக்கிறோம், அந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் தொலைய போட்டிங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்கும்போது அங்கே தானே பெட்ரோல் இருக்குது அப்படின்னு சொன்னவங்க நிர்மலா சீதாராமன். அப்போ அங்கே இருக்கக்கூடிய வாழ்வாதாரத்துக்கு என்ன பதில்? அங்கே வடகாடு எல்லாமே உங்களுக்கு எப்படி ஓட்டு போடுவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க? அவங்களுடைய வாழ்வாதாரத்தை குறி வச்சு அழிக்கக்கூடிய உங்களுக்கு எப்படி இந்த தமிழ்நாடு ஓட்டு போடும்? நீங்கள் கோயம்புத்தூர் எங்களோட பெல்ட்டுன்றீங்க, கொங்கு மண்டலம் எங்களோட பெல்ட்டுன்றீங்க. அங்கே வந்துட்டு கொரோனா, ஜிஎஸ்டி இதனால எவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்பட்டுச்சு? உங்களுடைய அரசு என்ன செஞ்சிருக்குது? அங்கே வேலை இழந்த தொழிலாளர்களுக்கு என்ன செஞ்சீங்க? எவ்வளவு சிறு குறு நடுத்தர தொழில்கள் மூடப்பட்டது கோயம்புத்தூர்லன்னு உங்களுக்கு தெரியுமா? குறிப்பாக வந்துட்டு திருப்பூரில் அந்த பின்னலாடை, ஆயத்த ஆடை, இது ரெண்டுமே வந்துட்டு எவ்வளோ டோர்கள் க்ளோஸ் அடைக்கப்பட்டதுன்னு தெரியுமா உங்களுக்கு? Every door is an industry there. ஆனால் நீங்கள் பண்ணது என்னென்னா ஒரு ஒருத்தரும் ஜிஎஸ்டி கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டீங்க. எப்படி அதை செய்ய முடியும்? எக்ஸ்போர்ட் இண்டஸ்ட்ரி எவ்வளோ பெரிய அளவுக்கு அங்கே அடிபட்டுச்சு, என்ன பண்ணிருக்கீங்க நீங்கள்? இப்போ முருகன்ஜி இருக்கிறார், எல் முருகன், எல் முருகன் இருக்கிறாரு ஒரு மினிஸ்டர். எல் முருகனால தமிழ்நாட்டுக்கு இந்த இண்டஸ்ட்ரி வந்துச்சுன்னு சொல்லு, இல்லை இந்த பெனிஃபிட் கிடைச்சதுன்னு சொல்லுங்க. சரி, அதை விடுங்க. இதுக்கு முன்னாடி உங்களுடைய மூத்த தலைவர்களில் ஒருத்தர் அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன், அவர் அஞ்சு வருஷம் மினிஸ்டராக இருந்தார். என்ன செஞ்சுட்டு வர முடிஞ்சது அவரால் ஒத்தையான்னு சொல்லுங்க.
எதுவுமே கிடையாது. இப்போ உங்களை பார்க்கறதுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு எங்கேருந்து ஆர்வம் வரும் சொல்லுங்க?
இப்படி பல காரணங்களை பட்டியலிட்டு தமிழ்நாட்டுல பாஜக வளரல, திராவிட கட்சிகள் மட்டும்தான், இதுக்கு மாற்றா வந்து பாஜக வரவே முடியாதுன்னு எவ்வளவோ காரணங்கள் நீங்கள் பட்டியலிட்டாலும் Annamalai அவர்கள் அவ்வளோ ஸ்ட்ராங்கா சொல்றாரு, ஆஹ் திராவிட கட்சிகளுக்கு மாற்றா பாஜக ஒரு முறை ஆட்சிக்கு வந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் திராவிட கட்சிகள் வர்றது கடினம்னு சொல்றாரு.
ஆ,
இன்னொரு விஷயம், இருபத்தி நான்குக்கு அப்புறம் அதிமுகங்கிற கட்சியே இருக்காது, கரைஞ்சிரும்னு சொல்றாரே, அப்ப வளர்ந்துடலையா?
ஒரு முறை கர்நாடகாவில் ஆட்சிக்கு வந்தாங்களே, அதுக்கப்புறம் ஏன் காங்கிரஸை ஒழிக்க முடியாது, அது மீண்டும் ஆட்சிக்கு வந்தது? ஆனால் எல்லாம் வந்துட்டு என்ன அப்படின்னோம்னா அவருக்கு தெரியல. அவர் வந்துட்டு என்ன பண்ணுறாரு, தனக்கு முன்னாடி இருபத்தஞ்சி மைக்கு, நீங்கள் மைக்கை வச்சு ஏமாத்திடுறீங்க ஊடகங்கள்லாம். அவரை மைக்கை வச்சிட்ட உடனே பேசாத விட்டுறீங்க, நீங்கள் பாட்டுக்கு ஒரு பாட்டுக்கு பேசிட்டு போட்டோம். ஏன்னா இவர் பேசுறதுக்கெல்லாம் அவங்க அவங்க ரிப்ளை கொடுக்க போகிறாங்க, நம்மளுக்கு ஃபீடு க்ளீனாக கிடைக்குது, அதனால் நீங்கள் வச்சிடுறீங்க. இதை பார்த்து அவர் ஏமாந்து போயிடுறாரு. ஸோ அப்போ கர்நாடகத்தில் ஆட்சியை பிடிச்சிங்க, கவுத்து விட்டுட்டு ஆட்சிக்கு வந்தீங்க, ஏன் நிற்க முடியல உங்களால்? மறுபடியும் காங்கிரஸ் தானே வந்துச்சு, படுதோல்வி விட்டுறீங்களே. இத்தனைக்கும் போன முறை இருபத்தெட்டுக்கு இருபத்தாறு எம்பி சீட்டை பிடிச்சிங்க, என்ன ஆச்சு உங்களுக்கு? அவ்வளவுதான். இந்த மாதிரி பல உதாரணங்கள் சொல்லலாம். இங்கே விடயம் ஒன்று தான், பாஜக வந்துச்சு, மராட்டியத்துக்கு வந்துச்சு, ஆட்சியில் இருந்தார் ஃபட்னாவிஸ் தலைமையிலான அமைச்சரவை வந்துச்சு, நாங்களும் சிவசேனாவும் சேர்ந்தோம், இவ்வளவு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் மராட்டியத்தை ஒரு அடிப்படையாக வச்சு சொல்லுங்கள். இந்த number one state, number one industrialist state, அந்த இடத்துல அந்த மக்களுடைய வாழ்வு வாழ்வு நிலை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். படு மோசம். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா தண்ணீர் பெண்கள்னு இருக்கிறாங்க அங்கே. ஒரு ஒரு நாளும் குடத்தை தூக்கிட்டு அஞ்சு பத்து கிலோமீட்டர் நடந்து போய் வரிசையாக ரெண்டு மூணு குடத்துல தண்ணி எடுத்துக்கிட்டு மறுபடியும் கொண்டு வந்து கொடுக்கறதான் வாழ்க்கையே அவங்களுக்கு. தண்ணீர் பெண்கள். அப்புறம் வேலை இல்லாமல் கரும்பு வெட்ட போகிறது. கரும்பு வெட்ட போகிற பொ பொம்நாட்டிங்களுக்கு வந்துட்டு அந்த மென்சுரல் பீரியடில் வந்துட்டு லீவ் தர மாட்டேன்றாங்க அந்த கான்ட்ராக்டர்ஸ். அப்படின்றதுனால அவங்க வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, கருப்பை ஆப்ரேஷன் பண்ணிட்டு போயிடுறாங்க. நான் இதெல்லாம் ஆதாரப்பூர்வமாக எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த நாட்டு பேப்பரில் வந்துச்சு. என்ன செஞ்சது பிஜேபி? நான் தான் கேட்குறேன். நான் நீங்கள் வந்துட்டு ஒரு ஒருத்தருக்கு வாழ்வு கொடுக்கலன்னா பரவாயில்ல, இருக்கிற வாழ்வை பெட்டராக்கணும்ல. ஆனால் எதுவுமே நடக்கலை. அப்பா அம்மா அப்பா ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறாங்க, வீட்டில் குழந்தைங்களை விட்டுட்டு போக முடியல. அந்த பொண்ணு வயசுக்கு வந்த பொண்ணாக இருந்ததுன்னா உடனே கட்டி கொடுத்துட்டு போகிறாங்க. இந்த அவலம் நடக்குது மராட்டியத்தில். அதனால தான் அதை நான் உதாரணமாக எடுத்துக்கிட்டேன்.
இங்க இப்ப அப்படியே இருக்கா அதிமுக ஸ்ட்ராங்காவே இருக்கா சார்? அவர் சொல்ற மாதிரி கரையாதுன்னு நினைக்கிறீங்களா இருபத்தி நாலுக்கு அப்புறம்?
இல்லை, இருபத்தி நாலுக்கு அப்புறம் கரையிறது கரையாது இருக்கட்டுங்க, அது அப்புறம் நான் கடைசியாக வரேன், அங்கே தானே வரப்போகிறோம் கடைசியில். உங்களால் ஒரு ஸ்டேட்டு உன்னதமான நிலைக்கு வந்துச்சுன்னு நித்தி ஆயோக்னுடைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸை வச்சு Annamalai பேசட்டும்.
National Institute for Transforming இந்தியான்றவங்க தான் இன்னைக்கு ஆலோசனை அமைப்பு. அந்த அமைப்பு சொல்லட்டும், பாஜக ஆட்சியில் அஞ்சு ஆண்டு காலம் இருந்துச்சு, இதோ பார் பத்தாண்டு காலம் இருந்துச்சு, இந்த மாநிலம் இப்படி இருந்த மாநிலம் இப்படி ஆச்சு அப்படின்னு பல்வேறுபட்ட இண்டிகேட்டர்ஸ் மூலமாக கொடுக்கட்டும். மீண்டும் மீண்டும் மராட்டியம், தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, பஞ்சாப்பு, எப்படி கேரளா, இப்படி தானே சொல்றீங்களே ஒழிய உங்களுக்கு ஒன்றுமே வரலையே. ராஜஸ்தான், குஜராத் அப்படின்னு வரலையே. ஒஸ்ட் பெரும் பாதிப்பு ஏற்பட்டதே வந்துட்டு குஜராத்தில் தானே ஏற்பட்டுச்சு. அங்கே இருக்கிற மருத்துவமனை தானே இந்த நாட்டிலேயே ஒஸ்ட் அப்படின்னு சொன்னார் அங்கே இருக்கிற நீதிபதியே, அவர் மாத்துறீங்க. அப்போ என்ன இருக்குது உங்களால்? உங்ககிட்ட என்ன இருக்குது? குஜராத் ஷைனிங். நீங்கள் கடைசியில் ட்ரம்ப் இங்கே வந்துட்டு அங்கே ஒரு ரோட் ஷோ ரோட் ஷோ தானே வரும்போது பெரிய பெரிய துணியை கட்டி மறைச்சிங்க, பின்னாடி குடிசை. என்னாச்சு? இங்கே தமிழ்நாட்டில் குடிசை மாற்று வாரியம் வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு வருஷம் ஆகிப்போச்சு. குடிசை மாற்று வாரிய குடியிருப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து நாற்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு. இப்போ பேர் மாற்றிருக்கிறாங்க, வாழ்விட மேம்பாட்டு கழகம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒன்று நீங்கள் ஆட்சி செய்யக்கூடிய ஒரு மாநிலத்தில் உருவாக்கி இருக்கிறாங்க பாஜக காரங்கன்னு சொல்லுங்க பார்ப்போம். கிடையவே கிடையாது. அப்போது இந்த திராவிட ஆட்சியை தூக்கிட்டு உங்களுடைய ஆட்சி வரும்னா, உங்களுடைய ஆட்சி எங்கே வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்துட்டு ஆடு மாடு கோழி எல்லாம் கொடுத்துருக்கு ஜெயலலிதா கொடுத்த மாதிரி. எந்த மாநிலத்திலையாவது நீங்கள் வந்துட்டு லேப்டாப் கொடுத்துருக்கீங்க? எந்த மாநிலத்தினுடைய மாணவர்களுக்காக நீங்கள் வந்துட்டு சைக்கிள் கொடுத்துருக்குறீங்க? எந்த மாநிலத்தில் பெண்களும் ஆண்களும் கல்லூரிக்கு போனால் ஆயிரம் ரூபா கொடுக்குறீங்க? எந்த பெண்களுக்கு அது ஆயிரம் ரூபா உரிமை பணம் கொடுக்குறீங்க? காத்தால சாப்பாடு போடுறதுக்கு காசே இல்லைன்ட்டாங்களே நிர்மலா சீதாராமன். அப்போ எந்த இடத்துல வச்சு நீங்கள் திராவிட ஆட்சிக்கு பதிலாக மக்கள் வந்துட்டு பிஜேபியை தேர்ந்தெடுப்பாங்க? அது சொல்லட்டும் அண்ணாமலை.
பாஜக வந்து நான்கு எம்எல்ஏக்கள் வந்தது வந்து அதிமுகவோட தயவு அப்படின்னு சொல்றாங்க. அதிமுக தயவுல வந்து நான்கு பாஜக எம்எல்ஏக்கள் வந்ததாவே இருக்கட்டும், எங்க தயவுலதான் முப்பது எம்எல்ஏக்கள் அதிமுகவுக்கு வந்தாங்கன்னு சொல்றாரு. இந்த அப்படியே
மீதி இருக்கக்கூடிய அந்த அறுபத்தஞ்சு எம்எல்ஏக்கள் இன்னொரு முப்பது இருக்காது. அவங்க மொத்தம் எழுபத்தஞ்சு பேர் ஜெயிச்சாங்க. கூட்டணி கட்சிகள் பத்து போச்சுன்னா கூட அவங்க அறுபத்தஞ்சு பேர் ஜெயிச்சாங்க. நீங்கள் முப்பதுக்கு தானே கணக்கு சொல்றீங்க, இன்னொரு முப்பத்தஞ்சு எம்எல்ஏ அவங்களோட எம்எல்ஏ யாரு?
அவர் என்ன சொல்றாரு, நாலு சொல்றீங்க நீங்க, ஆனா முப்பது எங்க தயவுல தான் கிடைச்சதுன்னு சொல்றாரு. இந்த தேர்தல்லையுமே
அதாங்க மீதி இருக்கிற முப்பத்தஞ்சு யாருடைய தயவுல கிடைச்சது சொல்லணும்ல. உண்மையை சொல்லட்டுமா? அவ்வளவுக்கு முப்பது பேரை வெற்றி பெறுவதற்கு பாஜகவினுடைய துணைதான் காரணம் அப்படின்னம்னா, சரஸ்வதி ஜெயிச்ச மொடக்குறிச்சிக்கு பக்கத்துல நின்று நீங்க ஏன் வந்துட்டு தோத்து போனீங்க பல்லாயிரம் ஓட்டுல? நீங்க ஒரு முக்கியமான நபர், சரஸ்வதி யாருன்னே தெரியாது. மொடக்குறிச்சியில் அவங்க ஜெயிச்சாங்க, ஸ்லெண்டர் மார்ஜின் தான், எப்படியோ ஜெயிச்சாங்க, அதான் வேற கதை. நீங்க எத்தனாயிரம் ஓட்டுல தோத்தீங்க?
அப்போது அதாவது நீங்கள் எதை வேணாலும் சொல்லுங்கள், சப்ஸ்டான்ஷியேட் it. இந்த மக்கள்கிட்ட சும்மா ஒரு ப அந்த மோனோலாக் ஒரு பக்கமாகவே பேசிட்டு போகிறதுக்கு தானே மன்கி பார்த்தா. தேர்தல் பிரச்சாரம் நீங்கள் சொல்கிற ஒன்று ஒன்றுத்துக்கு இங்கே வந்துட்டு பதில் சொல்கிறதுக்கு ஆள் இருக்காங்க, சரிதானா? நீங்களே என்ன சொன்னீங்க? இதே வானதி சீனிவாசனை நிறுத்தி வச்சுக்கிட்டு இப்போது ஆளுநராக போயிருக்கிறாரு ராதாகிருஷ்ணன், அவர் என்ன சொன்னார்னா, மா வானதியை பார்த்து, நீங்கள் இந்த எஸ்பி வேலுமணியை பிடிச்சிக்கோங்க, இவர் தான் உங்களுடைய வெற்றிக்கான ஆதாரம். ஏன் சொன்னீங்க அந்த வார்த்தையை? அப்போ நீங்கள் ஏன் தலைவராக இருந்தீங்க, ஏன் சொன்னீங்க அந்த வார்த்தையை? நீங்கள் என்ன சொல்லியிருக்கணும்? வேலுமணி பிடிச்சிக்கோங்க, எங்கள் ஆளுக்கு இருக்கார் அண்ணாமலை, அவரை பிடிச்சிக்கோங்க, நீங்கள் இந்த ரீஜன்லேயும் ஜெயிக்கணும்னா இவர் தான் காரணம் அப்படி இல்லை நீங்கள் சொல்லியிருக்கணும். உங்களுடைய ஆளே உங்களை விட மூத்த தலைவரே இப்படி மாத்தில சொல்லிட்டு போயிருக்காரு. இதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு தெரியாதா? பத்திரிகைகளுக்கு தெரியாதா? ஊடகங்களுக்கு தெரியாதா? அவர் சொல்ல வர விஷயம் என்னன்னா இதுதான், இந்த தேர்தலுக்கு பிறகு அஇஅதிமுக இருக்காது. அதான் அங்கே தான் வந்து நிற்கிறாரு, தான் தான் மெயின்.
ஆமா.
ஸோ அதுக்கான பில்டப் தான் இவ்வளோ பெருசு. மோடியினுடைய ரோட் ஷோ, மோடியினுடைய பேச்சு, தர்ஷன் பண்ண வந்தாங்க அப்படின்னு கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி பேசுகிறாரு. விஷயம் என்ன அப்படின்னா, உனக்கு அஞ்சு பர்சன்ட் ஓட்டு இருக்கு, நீங்கள் வந்துட்டு இன்னொரு அஞ்சு பர்சன்ட் ஆறு பர்சன்ட் ஓட்டு கூட தேர்த்திட்டீங்க. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி இருக்குது, அப்புறம் வந்துட்டு ஏசி சண்முகம் இருக்கிறார்.
ஏ சி சண்முகம்.
ஏசி சண்முகம்லாம் ஒரு ஒரு தொகுதி இருக்கட்டும், பன்னெண்டு பர்சன்ட் ஓட்டு உங்ககிட்ட இருக்குது. அவங்க கிட்ட முப்பது பர்சன்ட் ஓட்டு இருக்குது. கூடுதலாக பார்த்தீங்கன்னா கூட்டணி எல்லாம் சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டு வரும். எப்படி நீங்கள் அவங்கள ஜெயிப்பீங்க? கடைசியாக நடந்த உள்ளாட்சி தேர்தலை வச்சு நான் சொல்கிறேன், எப்படி ஜெயிப்பீங்க? இவங்க நம்புறதே எதுன்னா இவிஎம் தான். இந்த இவிஎம்மை வச்சுக்கிட்டு தான் மோடி ஆட்சிக்கு வந்ததும் வர நினைப்பதும் முந்நூற்றி எழுபது சீட்டை ஜெயிப்போன்றதும் கூட்டணி கட்சிகள் முப்பது சீட்டு ஜெயிப்போன்றதும் எல்லாம் இந்த இவிஎம்மை வச்சு தான். இந்த இவிஎம்ல they can transfer vote, other மற்றவங்களுடைய ஓட்டை உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு பூத்தில் வந்துட்டு ஒரு எட்நூறு ஓட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அறுபது அறுபத்தஞ்சி பர்சன்ட் போலிங் தான் ஆகும். எவ்வளோ ஆச்சு? எட்டாயிரம் நாற்பத்தெட்டு, எட்டஞ்சு நாற்பது, ஐநூற்றி அறுபது ஓட்டு அங்கே போலாகுதுன்னு வச்சுக்கோங்க. அங்கே திமுக கூட்டணி வந்துட்டு இரநூறு டு இரநூத்தி ஐம்பது ஓட்டு அது பெற்றுட போகுது, ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணவே முடியாது, போயிடுது. மேலே யாருடைய சின்னம் இருக்கும் அப்படின்னம்னா மேலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய சின்னம் தான் இருக்கும். ஏன்னா அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, தேச கட்சிகள் தான் மேலே இருக்கும். அந்த பேலட் யூனிட் இருக்குல்ல, நீங்கள் ஓட்டு போடக்கூடிய பேலட் யூனிட்ல மேலே பார்த்தீங்க அப்படின்னா பாரதிய ஜனதா கட்சியினுடைய அந்த தாமரை சின்னத்தோட அந்த வேட்பாளர் பேர் தான் முதல்ல இருக்கும்.
இல்லை காங்கிரஸ் அங்கே போட்டியிடுதுன்னா காங்கிரஸோ பிஜேபி, அப்படி கூட பிஜேபி அப்படின்னு வருது இல்லையா, அதான் முதல்ல இருக்கும். காங்கிரஸ் போட்டிட்டான்னா ரெண்டாவது இடத்துல இருக்கும்.
திமுக சில இடத்துல மேல இருக்குன்னு சொல்றாங்களே சார்.
ஆமாம், வரும் வரும். அதாவது எப்படி அப்படின்னம்னா, எந்த இடத்துல பிஜேபி போட்டியிடலையோ அந்த இடத்துல திமுக மேலே வரும். இப்போ காங்கிரஸ் கூட்டணியில் திமுக போட்டியிடுது அப்படின்னோம்னா வேற தேச கட்சிகள் எதுவும் அங்கீகரிக்கப்பட்ட தேச கட்சிகள் இல்லை. ஸோ திமுக மேலே வரும், முதல் இடத்துக்கு வரும். அப்புறம் அடுத்தபடியாக பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய பாமகவோ இல்லை ஓ பன்னீர் ஓ பன்னீர்செல்வம் வர மாட்டாங்க, பாமக வரும்.
அமமுக. ம் அமமுக.
ஆமாம், மற்ற கட்சி வரும். இப்போ அதாவது இந்த தா தமாக சைக்கிள் சின்னம் அதெல்லாம் வரும். இப்போ என்ன அப்படின்னம்னா, இந்த சின்னத்துக்கு பிறகு திமுக, திமுகவுக்கு பிறகு மூணாவது அதிமுக, அதிமுகவுக்கு பிறகு நாம் தமிழர், அது அங்கீகரிக்கப்படாத ஆனால் பதிவு செய்யப்பட்ட கட்சி அது வரும். அதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னத்தை புடிங்கி கொடுத்தாங்க பாருங்க, அந்த கட்சி வரும். இப்படிதான் அந்த அரேஞ்ச்மெண்ட் இருக்க போகுது. இந்த அரேஞ்ச்மெண்ட்ல இந்த கிராக்கிங்ன்றது என்ன அப்படின்னம்னா, ஒரு ஒரு இப்போ மூணாவதாக இருக்கக்கூடிய அதிமுகவினுடைய ஓட்டில் மூணில் ஒரு ஓட்டு மேலே அப்படின்னு நம்ம இது பண்ணி ப்ரோக்ராம் பண்ணி இருந்துச்சுன்னா, மூணாவது ஓட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நேராக பிஜேபிக்கு போகும், ஃபர்ஸ்டில் இருக்கிற பிஜேபிக்கு போகும். இதே மாதிரி நாம் தமிழர் வருது இல்லைங்களா, அதில் வந்துட்டு எவ்ரி செகண்ட் ஓட்டு அதாண்ட மேலே போகணும் அப்படின்னா அது போயிடும். அடுத்தபடியாக நாம் தமிழருடைய சின்னத்துக்குள்ள விடுற ஓட்டு ஃபுல்லாக அதாண்ட அப்படின்னோம்னா மேலே போகும். ஸோ ஒரு பூத்தில் ஐம்பது ஓட்டு தான் விடக்கூடிய பாஜகவுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய இரநூத்தி ஐம்பது ஓட்டு டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. ஏன்னா எல்லாத்தையுமே ஏமாத்தினா அப்படின்னா தெரிஞ்சிடும். அடுத்தபடியாக என்ன பண்ணுவாங்க, இவங்களுக்கு வந்துட்டு ஒரு நூற்றி ஐம்பது டு நூற்றி எழுபது ஓட்டு வருதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு நாற்பது டு ஐம்பது ஓட்டை இவங்களுக்கெல்லாம் தூக்கி மேலே போட்டுருவாங்க. யார்? எடப்பாடி பழனிசாமி. இது ஐம்பது ஓட்டு நூறு ஓட்டு ஆயிடுச்சா? இவங்களுக்கு வந்துட்டு ஒரு அறுபது எழுபது ஓட்டு வருதுன்னு வச்சுக்கோங்க. நாம் தமிழர் கட்சிக்கு அப்படியே முப்பது முப்பத்தஞ்சு ஓட்டு தூக்கி அப்படியே மேலே போடுவாங்க. நூற்றி முப்பத்தஞ்சு ஓட்டு ஆகி போச்சா? அடுத்தபடியாக இருக்கக்கூடிய ஒரு ஓட்டில் வந்துட்டு இருபது ஓட்டோ பதினஞ்சு ஓட்டோ வருது, அப்படியே தூக்கி அந்தாண்ட போடுங்க, நூற்றி ஐம்பது ஓட்டு ஆயிடுச்சுங்களா? அடுத்தபடியாக வரக்கூடிய சுயேட்சைகள் எல்லாம் கூட இருக்கக்கூடிய அஞ்சு ஓட்டு மூணு ஓட்டு பத்து ஓட்டு ஒரு பூத்துக்கு சொல்கிறேன், இதெல்லாமும் எடுத்து போட்டுட்டாங்க அப்படின்னம்னா நூற்றி அறுபது நூற்றி எழுபது ஓட்டு வரும்.
ம் ம் ம்
ரெண்டாவது பெரிய கட்சி வந்துருச்சா? இதை யாருமே கொஸ்டின் பண்ண மாட்டாங்க. இதே மாதிரி ஒரு ப்ரொபோர்ஷனேட்டில் தான் வந்துட்டு ரிசல்ட்ஸ் வரும். எப்படி வரும்னா, முதல்ல திமுக ஜெயிச்சிருது, ரெண்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா பாஜக, மூணாவது இடத்துல பார்த்தீங்கன்னா பழனிசாமியினுடைய அஇஅதிமுக. இப்போ இவங்க ரெண்டு பேருக்கான டிஃபரன்ஸ் ஐம்பது டு எழுபதுனாயிரம் வரும். இதுதான் இவங்க பண்ணிட்டு இருக்கக்கூடிய சூத்திரம். நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் போன முறை வாங்கினதை விட கம்மியாகும். அதனால தான் அந்த சின்னத்தில் கையை வச்சுது அவங்க. இப்போ சின்னத்தை வந்து நம்ம மைக்கு கொடுக்குறாங்க. அந்த மைக்கு சின்னமும் சரியாக தெரியாத மாதிரி இப்போ வரைஞ்சி கொடுக்குறாங்க பாருங்க தேர்தல் ஆணையம். இது எங்கேயாவது பார்க்க முடியுமா? ஸோ இதெல்லாம் ஏன் செய்கிறாங்க? ஸோ இதெல்லாம் முழுக்க முழுக்க அந்த நாம் தமிழர் கட்சி கீழே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த சின்னத்தை பிடுங்கி கொடுத்தாங்களே அந்த கட்சிக்காரன் வேட்பாளர் வருவான். ஸோ இன்னும் தெரியாதவங்க இருக்காங்க, அவங்க போனாங்கன்னா அந்த விவசாய கரும்பு விவசாய சங்கத்தில் ஓட்டு போடுவாங்க. இப்படியான ஒரு டிரான்ஸ்ஃபர் தான் இந்த இவிஎம் வச்சு நடத்த முடியும். ஓப்பனாக நான் சொல்ல வரேன்.
ஆனா பிரஸ் பண்ணும்போது லைட் எரியறதா இருக்கட்டும், விழுந்துருதுன்னு தெரியுது, அதெல்லாம் தெரியும்ல சார் விசிபிளா நமக்கு.
லைட்டு எரியுது உங்களுக்கு, ஆனால் எங்கே போகுதுன்றது தெரியாதுல்ல. இப்போ நீங்கள் பண்ணக்கூடிய செல்லில் ரெண்டுன்னு நம்பர் போட்டிங்கன்னா ரெண்டு தான் பதிவாகும். ஆனால் இங்கே வந்துட்டு பதிவாகிறது எங்கே போகுதுன்னு இவிஎம்ல தெரியாது. அதனால தான் ஒரு அட்டாச்மெண்ட்டாக விவிபேட் கொண்டாந்தது. அதுக்கு பேர் என்ன? Voter verifiable paper audit trail. பேப்பரில் பிரிண்ட் ஆகி விழக்கூடியதை ஓட்டர் வெரிஃபை பண்ணலாம் அப்படின்றதுக்கு பேர் தான் விவிபேட். அந்த விவிபேட்டை என்ன மாட்டேன்னு தேர்தல் ஆணையம் ஆதாரம் இதுதான். இதில் வந்துட்டு அந்த டிஸ்பிளே பார்க்குறோம், அதுக்கப்புறம் அந்த சீட்டு கட்டாயி விழுது. என்ன கேட்குறாங்க? அந்த சீட்டை எடுத்து வாக்காளர்கிட்டே கொடுங்க, அவங்க ஒரு பெட்டியில் போட்டு போட்டோம். இதுக்கு தேர்தல் ஆணையம் ஒத்துக்க மாட்டேங்குது. அதுக்கான கேஸ் தான் ஒரு நாலு நாளில் உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருது. நாம் என்ன கேட்குறோம் அப்படின்னம்னா, நூறு விழுக்காடு அந்த விவிபேட் ஸ்லிப்ஸை எண்ணி இவிஎம்ல பதிவான ஓட்டுகளோடு ஒப்பிட்டு தேர்தல் முடிவை அறிவிக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். இது நடந்துருச்சு அப்படின்னம்னா அண்ணாமலை எதிர்பார்க்கிற எதுவும் நடக்காது. அழியறது அதிமுகவாக இருக்காது, அண்ணாமலை கட்சியாக தான் இருக்கும்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் ஆசி பெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாரதிய ஜனதா கட்சியின் சிவகங்கை தொகுதியின் வெற்றி வேட்பாளர் டாக்டர் டி தேவநாதன் யாதவ் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர்.